பஞ்சபூதம் செய்யும் வேலைகள் சித்தர் பார்வை இயற்கை விளக்கம். ஒன்று மண் பிருத்வி. உடலுக்கு உறுதி, எலும்பு, தசை, பல். பொறுமை, நிலைத்தன்மை, சகிப்புத்தன்மை. விவசாயம், உணவு, உடல் வலிமை. இரண்டு நீர் அப்பு. இரத்தம், சாறு, செரிமானம். குளிர்ச்சி, அமைதி, கருணை. சுத்திகரிப்பு, ஓட்டம், வாழ்க்கை. மூன்று தீ அக்னி. செரிமான தீ, உடல் வெப்பம். ஆற்றல், புத்தி, மாற்றம். நோய் எதிர்ப்பு, செயல் சக்தி. நான்கு காற்று வாயு. மூச்சு, நரம்பு இயக்கம். இயக்கம், சிந்தனை வேகம். உயிர் சக்தி பரவல். ஐந்து ஆகாயம் ஆகாசம். இடம், ஒலி, சிந்தனை. விழிப்புணர்வு, அறிவு. ஆன்மீக இணைப்பு. சுருக்கம். மண் அடித்தளம். நீர் உயிரோட்டம். தீ மாற்ற சக்தி. காற்று இயக்கம். ஆகாயம் விழிப்பு. இவை ஐந்தும் சமநிலையில் இருந்தால் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்ம வளர்ச்சி கிடைக்கும்.